சத்தியம் தவறாத எந்தன், சத்தியம் தவறாத எந்தன், சத்தியம் தவறாத எந்தன், சத்தியம் தவறாத எந்தன், சத்தியம் தவறாத எந்தன் சற்குணஜோதி வேந்தன் சிவமே. சத்தியம் தவறாத எந்தன் சற்குணஜோதி வேந்தன் நித்தியம் எனது நெஞ்சில், நான் நித்தியம் எனது நெஞ்சில் நீங்காத நீதி தேவன் தெய்வமே தெய்வமே சிவமே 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 சிவமே. உத்தமா உனை நான் காண, உத்தமா உனை நான் காண, இந்த உலகில் அலைந்து வந்தே நான் சுத்தியே கால்கள் நோகே, நான் சுத்தியே கால்கள் நோகே, தோன்றிய சுடலை வந்தே சிவமே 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 தெய்வமே தெய்வமே தெய்வமே. காசி நகரை பார்த்தேன், கங்கை கரையும் பார்த்தேன், இறைவா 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 இறைவா.
காசி நகரும் பார்த்தேன், கங்கை கரையும் பார்த்தேன். இறைவா
இறைவா ஆண்டவா, பல்வேறு குணப்பேர்கள் தொல்லை செய் உலகினில் இறைவா இறைவா தெய்வமே தெய்வமே. பல்வேறு குணப்பேர்கள் தொல்லை செய் உலகினில் பல்வேறு குணப்பேர்கள் தொல்லை செய் உலகினில் நல்லது வந்தாலோ பொல்லாது வந்தாலோ நல்லது வந்தாலும் பொல்லாது வந்தாலோ எல்லாம் சிவன் செயல் என்றே கவலை என்று எல்லாம் செயல் செயல் என்றே கவலையின்றி இருப்பாயே மட நெஞ்சமே. தெய்வமே தெய்வமே இறைவா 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 தெய்வமே தெய்வமே. பஞ்சமா பாதர்கள் பஞ்சானை செய்தாலும் பஞ்சமா பாதர்கள் பஞ்சானை செய்தாலும் பதம் கேட்ட தீயர்கள் தின உன்னை வைதாலும். ஆண்டவரே ஆண்டவா இறைவா, பஞ்சமா பாதர்கள் பஞ்சானை செய்தாலும் பதம் கேட்ட தீயர்கள் தின உன்னை வைதாலும் பரலாம் இச்சையாய் இறைவா இறைவா இறைவா. ஆண்டவா, பரலாம் இசையாய் படைத்தவன் இருக்கின்றான். பரவிதாயாய் படைத்தவன் இருக்கின்றான். பக்தாரை காக்கின்றான். சத்தியம் சொல்கின்றேன்.
பக்தரை காக்கின்றான் சத்தியம் புரிகிறேன்.
பக்தாரை காக்கின்றான். சத்தியம் சொல்கின்றேன். இன்றைக்கும் சிவகிருபை வருமோ தெய்வமே தெய்வமே இறைவா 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 தெய்வமே தெய்வா. விஸ்வேஸ்வரா, காஸ்வால் விஸ்வேஸ்வரா, ஜெகத் சச்சகா, நாங்கள் பட்டு தீரம் போதாதோ. நான் எனது மன்னர் பேசி கொண்ட பாசத்தின் காரணமாக சக்கரவர்த்தியர் கோஷி கொண்டப்படுத்தால் நாட்டிலிருந்து நாட்டு மக்களை பிறந்து வாக்கல்பட்டு கடற்காக தன்னை மகனையும் மனைவியும் காலகன்று கடுமையாக்கினார். அவரை பிறந்தனா என் முத்துமணி பிறந்தனா மீண்டும் தேசத்தரம் செய்து என் மன்னரை காண விருப்பம் கொண்டு தேடுகின்றேன் தேடுகின்றேன் காண முடியவில்லை. எங்கே இருக்கின்றாரோ, என்னிலே கொண்டிருக்கின்றாரோ, என்னை வைக்க பண்ண முடியவில்லை. ஆண்டவா, உன்னையே வணங்கி கொண்டிருக்கின்றேன், உன்னையே தெய்வம் என்று வணங்கி கொண்டிருக்கின்றேன். என் முத்துமணி காண்பதற்கு, அந்த பொய் சொல்ல வேந்தனை காண்பதற்கு, அந்த சத்திய வேந்தனை காண்பதற்கு உன்னுடைய மனக்கதவு, உன்னுடைய மனக்கதவு ஒரே ஒரு முறை, ஒரே ஒரு முறை, ஒரே ஒரு முறை திறந்துவிடக் கூடாதா? என் தெய்வத்தை காண்பதற்கு உன்னுடைய மனக்கதவு ஒரே ஒரு முறை திறக்க வேண்டும் ஆண்டவா, திறக்க வேண்டும் இறைவா. திறவாதோர் உன்மன கதவு, திறவாதோர் உன்மன கதவு, கதவு திறவாதோர் உன்மன கதவு, திறவாதோர் உன்மன கதவு மீண்டும் திறப்பாதோ எங்களில் உறவு உறவு. ஆண்டவா, என் முத்தமணி பார்க்க வேண்டும், அந்த தெய்வத்தை காண வேண்டும், அந்த பொய் சொல்லா பேந்தனை பார்க்க வேண்டும். உன்னுடைய கணக்கதவு ஒரே ஒரு முறை, ஒரே ஒரு முறை, ஒரே ஒரு முறை திறந்து விடக்கூடாதா? ஒரே ஒரு முறை திறந்து விடக்கூடாதா? திறவாதோர் உன் கதவு, திறவாதோர் உன் கதவு மீண்டும் திரும்பாதோர் எங்களின் உறவு. திறவாதோர் உன் கதவு மீண்டும் திரும்பாதோ எங்களின் உறவு. திறவாதோ மன கதவு, மனக்கதவு கதவு.
அது உள்மன கதவு மீண்டும் திறவாதோ எங்களின் உறவு.
அறம்பாடி கொண்டிருந்த குயிலே,
அறம்பாடி கொண்டிருந்த குயிலே,
அறம்பாடி கொண்டிருந்த குயிலே, தெல்லை அன்னத்தை வெல்லும் அருளறி மயிலே,
அன்னத்தை வெல்லும் அருமை
அன்னத்தை வெல்லும் அருள் நெறிமயிலே, திறவாதோ மன கதவு, மீண்டும் திரும்பாதோ எங்களின் உறவு, திறவாதோ மன கதவு. கண்ணீர் பூவில் மாலை தொடுத்தே காவிய தலைவா உன்னை நினைத்தேன் நான்.
நீர் பூவில் மாலைகள் தொடுத்தே காவிய தலைவர்
நான் கண்ணீர் பூவில் மாலை தொடுத்தே காவிய தலைவா உன்னை நினைத்தேன், உன்னை பிரிந்தேன் துடியாய் துடித்தேன் இறைவா தெய்வமே என் தெய்வமே.
உன்னை நினைத்தே துடியாய் துடித்தேன்.
உன்னை பிரிந்தேன் துடியாய் துடித்தேன், உன்னை பிரிந்தேன் துடியாய் துடித்தேன், கண்ணீர் பூவில் கவிதை வடித்தேன்,
கவிதை வடித்தேன்.
கண்ணீர் பூவில் கவிதை வடித்தேன். திறவாதோ மன கதவு, மீண்டும் திரும்பாதோ எங்களின் உறவு, திறவாதோர் மன கதவு, திறவாதோர் மன கதவு, திறவாதோர் மன கதவு. யாருக்கு தீங்கு நினைத்தேன்? யார் குடி கிடத்தேன்? யாரை நான் வாழ வளம் செய்தேன்? பட்ட காலில் படும் கெட்ட குடியை சொல்வார்களே, எமது வாழ்க்கையில் ஆகிவிட்டது. என் தெய்வத்தை பார்க்க வேண்டும், அந்த முத்துமணி பார்க்க வேண்டும், அந்த பொய் சொல்ல வேந்தனை சத்தியம் வந்தனை காண்பதற்கு வந்திருக்கின்றேன். ஐயா, தாங்கள் எங்கே இருக்கின்றீர்கள்? உங்களுடைய அழகு முகத்தை எப்போது நான் காணப்போகின்றேன்?
உங்களை காண்பதற்காக அத்தனை உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். உன்னை தவிர எனக்கு இருந்த வேற யாரு தெய்வம் இருக்கின்றார்கள்? உன்னையே தெய்வமாக மதிக்க முடியும். என்னை விட்டு பிறந்து வாழ்கின்றாயே, நீ எப்படி வாழ்கின்றாய்? எப்படி வாழ்கின்றாய்? உன்னை பிறந்து என்னால் வாழ முடியவில்லையே, நான் என்ன செய்வேன்? யாருக்கு தெரியும் தெரியுமா? என் முத்தமணி பார்க்க வேண்டும், அந்த தெய்வத்தை பார்க்க வேண்டும். அந்த தெய்வத்தை காண்பதற்கு நீ கருணை காட்டக்கூடாதா? என்ன செய்வது? உலகத்திலே இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்த தேவன் என்று அன்று எழுதி வைத்து மறைந்து விட்டானே ஆண்டவன். அவனை பறிப்பதற்கு, அதை மாற்றுவதற்கு இந்த உலகத்திலே யாரப்பா மாற்ற முடியும்? இறைவா, யார் மாற்ற முடியும்? என்ன செய்வது? என் முத்தமனை காண வேண்டும். இந்த உலகத்திலே மனிதர்கள் நினைத்து பார்க்கின்றார்கள், எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழ்ந்து காட்ட வேண்டும் ஆசை வைத்திருக்கின்றமே. அது அனைத்துமே முன்கூட்டி ஆகிவிட்டது ஆண்டவா, முன்கூட்டி ஆகிவிட்டது இறைவா. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு அவன் பாவம் மனிதன் என்று. மனிதன் இருப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று. தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுப்பாள். ஆண்டவா,
தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுப்பான்.
தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுப்பாள். வந்து பிறந்து விட்டோம், வெறும் பந்தம் வளர்த்து விட்டோம். நாம் வந்து பிறந்து விட்டோம், வெறும் பந்தம் வளர்த்து விட்டோம். மனது கொடுக்கிறது, மயக்கம் வருகிறது. அழுதே ராஜம் என்ன அவள் ஆட்சி நடக்கிறது. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று. காட்டு மனம் இருந்தால் கவலை மறந்து விடும்.
காட்டு மனம் இருந்தால் கவலை மறந்துவிடும்.
காட்டு மனம் இருந்தால் கவலை வளர்ந்துவிடும். கூட்டை திறந்து விட்டால் அந்த குருவி பறந்து விடும். நான் கூட்டை திறந்து விட்டால் அந்த குருவி பறந்து விடும். காதில் விலங்குகள் போ கடமையணி அணைத்தோ நாடு விலங்குகளில் தினம் நாட்டியமாடினோ. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் அன்று. விதையின் ரதங்களிலே நான் விரைந்து பயணம் செய்தார்.
விதியின் ஹலோ விதியின் ரதங்களிலே விரைந்து பயணம் செய்தார்.
விதையின் ரதங்களிலே நான் விரைந்து பயணம் செய்தார். மதியும் மயங்கிதடா, திரு மனமும் கலங்கிதடா. நான் மதியும் மயங்கிதடா, திரு மனமும் கலங்கிதடா. துடைக்க தெய்வம் இல்லை, என் குழப்பம் முடிந்ததடா. கணக்கை முடித்து விட்டேன், என் கவலை முடிந்ததடா. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் அன்று, வாழ்வு நிலைக்கும் அன்று, வாழ்வு நிலைக்கும் அன்று. முத்தமனை பார்க்க வேண்டும், அந்த தெய்வத்தை காண வேண்டும். கீழே கீழே பொய்ய பிடிச்சு போனார். சின்ன கண்ணவர்கள் சார்பாக ரூபாய் அன்பு வழங்கி இருக்கின்றார்கள். அன்பு படுத்து பெரு விஷயத்தை அன்னார்களுக்கு நன்றி நன்றி கலந்து வணக்கத்தை பொறுத்தாக்குவோம். என் தெய்வத்தை காண வேண்டும், முத்தமனை பார்த்து விட வேண்டும் வந்திருக்கின்றேன் ஐயா. நான் யாருக்கு தீங்கு நினைக்க கூடாது எண்ணி எண்ணி வாழ்ந்தோமோ அவர்களை என்னை பிரித்து வைத்து வேடிக்கை பார்க்கின்றார்கள். நான் இங்கே இருக்கின்றேன், என் முத்தமன் இங்கே இருக்கின்றார், என் தெய்வம் இங்கே இருக்கிறது. நான் இங்கு ஒரு பக்கமாக, நீ ஒரு பக்கமாக, பக்க பக்கமாக துண்டு துண்டுகளை பிரிந்து வாழ்ந்து வந்து கொண்டுமே நாங்கள் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்பே கிடையாதா? நாங்கள் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்பே கிடையாதா? என்ன குற்றத்தை செய்துவிட்டேன்? சிவனே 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 நாமத்தை உச்சரிக்கக்கூடிய எனக்கு நன்மை கொடுத்திருக்கின்றாயே. என்ன செய்வது? பிறக்கின்றோம், இறக்கின்றோம், இறுதி வரை வாழ்க்கையில் லட்சியத்தோடு வாழ்வதற்காக தான் ஆசைப்பட்டு சத்தியம் என்ற ஒரு வார்த்தைக்காக கட்டுப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த சத்தியத்தை கொடுத்த சோதனை இறைவன் நம்மளை சோதித்து காட்டிக் கொண்டிருக்கின்றார். என்ன சோதனை கொடுத்தாலும் பரவாயில்லை, அந்த சத்தியத்திலிருந்து ஒருபோதும் மறமாட்டேன் என்பது மட்டும் நிச்சயமாப்பட்டு இந்த இடத்தை பார்க்க வந்து விட்டோம். என் தெய்வத்தை எப்போது காணப்போகின்றேன்? என்ன செய்வார்கள்? பிறக்கின்றார்கள், வாழ்கின்றோம், சொந்தம் வந்து இருக்கின்றார்கள், பந்தம் இருக்கின்றது. இந்த சொந்தம் இருக்கின்ற மனிதர்களுக்கு இறக்கின்ற பொழுது அனைவரும் சென்று தூக்கிச் செல்கின்றார்கள். அதே நேரத்திலே ஒரு மனிதனுக்கு சொந்தமே இல்லை என்று சொன்னார், அவனும் இருக்கின்றான். அவனை தூக்கிச் செல்வதற்காக யாரப்பா இருக்கின்றார்கள்? உள்ளத்தில் இருப்பதெல்லாம் சொல்லவோ வார்த்தை இல்லை, நான் ஊமையாய் பிறக்கவில்லை, உணர்ச்சியும் மறையவில்லை. என் தங்கமே உனது மேலே தாங்கினார் சுமந்து செல்ல எனக்கு ஒரு சொந்தம் இல்லை, எவருக்கும் இறைவன் தந்தார். இந்த நாலு பேருக்கு நன்றி, இந்த நாலு பேருக்கு நன்றி. நாலு பேருக்கு நன்றி, இந்த நாலு பேருக்கு நன்றி, நாலு பேருக்கு நன்றி, உங்கள் நாலு பேருக்கு நன்றி. தாயில்லாத அநாதைக்கெல்லாம் தோள் கொடுத்து தூக்கி செல்லும் நாலு பேருக்கு நன்றி, இந்த நாலு பேருக்கு நன்றி.
நாலு பேருக்கு நன்றி, அந்த நாலு பேருக்கு நன்றி. தாயில்லாத அனாதைக்கெல்லாம் தோள் கொடுத்து நாலு பேர்.
உறவு என்னும் பாசம் என்னும் இறைவன் பூட்டிய விலங்கு அழுவதற்கும் சிரிப்பதற்கும் அமைத்த உள்ளம் இறந்து. உறவு என்னும் பாசம் என்னும் இறைவன் பூட்டிய விலங்கு அழுவதற்கும் சிரிப்பதற்கும் அமைத்த உள்ளம் இறந்து. காற்று வெள்ளம் தானே ஓடும், காற்று நெஞ்சோ சொந்தம் தேடும்,
ஆற்று வெள்ளம் தானே ஓடும், ஆசை வெள்ளம் சொந்தம் தேடும்.
ஆற்று வெள்ளம் தானே ஓடும், காற்று நெஞ்சோ சொந்தம் தேடும், சொந்தமேதும் இல்லை என்றார். அந்த நேரம் நால்வர் தேடும் நாலு பேருக்கு நன்றி, உங்கள் நாலு பேருக்கு நன்றி, நாலு பேருக்கு நன்றி, உங்கள் நாலு பேருக்கு நன்றி. தாயில்லாத அனாதைக்கெல்லாம் தோள் கொடுத்து தூக்கி செல்லும் நாலு பேருக்கு நன்றி, இந்த நாலு பேருக்கு நன்றி.
இன்பத்தையே பங்கு வைத்தாய் புன்னகை சொல்வதே நன்றி. துன்பத்திலே துணையிருந்தார் கண்ணீர் சொல்வதே நன்றி. இன்பத்தையே பங்கு வைத்தாய் புன்னகை சொல்வதே நன்றி. துன்பத்திலே துணையிருந்தாய் கண்ணீர் சொல்வதே நன்றி. வாழும் போது வருவோர்க்கெல்லாம் வார்த்தையாலே நன்றி. வாழும் போது வருவோர்க்கெல்லாம் வார்த்தையாலே நன்றி சொல்வோம். வாழும் போது வருவோர்க்கெல்லாம் வார்த்தையாலே நன்றி சொல்வோம். வார்த்தையின்றி போகும் போது மௌனத்தாலே நன்றி சொல்வோம். நாலு பேருக்கு நன்றி, உங்கள் நாலு பேருக்கு நன்றி, நாலு பேருக்கு நன்றி, உங்கள் நாலு பேருக்கு நன்றி. தாயில்லாத அனாதைக்கெல்லாம் தோள் கொடுத்து தூக்கி செல்லும் நாலு பேருக்கு நன்றி, உங்கள் நாலு பேருக்கு நன்றி, எங்கள் நாலு பேருக்கு நன்றி. பேரை சொல்லாத அன்பு அண்ணார்கள் ரூபாய் ஐம்பது அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்கள். அன்னார்களுக்கு நன்றி கூறிக்கொள்வோம். என் மகனை காண வேண்டும், என் முத்தமனை பார்க்க வேண்டும். நான் தனிமையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். நீ இருந்தும் தனிமையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் ஐயா. உன் அழகு முகத்தை எப்போது காணப்போகின்றேன் காணப்போகின்றேன் எங்கு பார்த்தாலும் உன் முகம் தான் என் கண்களுக்கு தெரிகிறது. நான் எப்படி வாழ்வேன்? உன்னை பிரிந்து எப்படி வாழ முடியும்? அண்ணா, தாங்கள் எங்கே இருக்கின்றீர்கள்? நாம் இருவரும் ஒன்றாக சேர்ந்து வாழ்ந்து வந்தோமே, இப்பொழுது பிரிந்து வாழ்ந்து வருகின்றோமே. இறைவா, உனக்கு கூட கருணை கிடையாதா? உனக்கு கூட கருணை கிடையாதா? என் தெய்வத்தை பிரித்து வைத்திருக்கின்றாயே. அன்போடு அன்பாக, பாசத்தோடு பாசமாக வாழ்ந்து வந்த நாங்கள் இருவருமே தனிமையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே. நாங்கள் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்பே கிடையாதா? நீ எங்கே இருக்கின்றாய்? நான் எங்கே? நீ எங்கே? நான் எங்கே? வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமே ஆண்டவா, வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே. நீ எங்கே? என் நினைவுகள் அங்கே, நினைவுகள் அங்கே. எங்கே இருக்கின்றாய்? நீ எங்கே? என் நினைவுகள் அங்கே, நீ எங்கே? என் நினைவுகள் அங்கே.
நீ ஒரு நாள் வரும் வரையில், நீ ஒரு நாள் வரும் வரையில் நான் இருப்பேன் நதிக்கரையில். நீ எங்கே? நினைவுகள் அங்கே.
நீ ஒரு நாள் வரும் வரையில் நான் இருப்பேன் நதிக்கரையில். நீ எங்கே? நினைவுகள்.
ஐயா, பிறப்பிடமே நான் இருந்தாலும் உன் இருப்பிடம் உனது மனம் அல்லவா? பிறப்பிடமே நான் இருந்தாலும் உன் இருப்பிடம் உனது மனம் அல்லவா? ஆசை நிலமோ காதல் மலரோ, ஆசை நிலமோ காதல் மலரும், ஆசை நிலமோ காதல் மலரும், வாடும் காலம் இது பெண்ணவா? நீ எங்கே? என் நினைவுகள் அங்கே. பிறப்பிடமே நான் இருந்தாலும் உன் இருப்பிடம் உனது மனம் அல்லவா? பிறப்பிடமே நான் இருந்தாலும் உன் இருப்பிடம் உனது மனம் அல்லவா? ஆயிரம் காலோ காண பெண்ணாலோ, ஆயிரம் காலோ வாழ பெண்ணாலும் ஆசை என்பது மாறாது. நீ எங்கே? நினைவுகள் அங்கே. நீ ஒரு நாள் வரும் வரையில், நீ ஒரு நாள் வரும் வரையில் நான் இருப்பேன் நதிக்கரையில். நீ எங்கே? என் நினைவுகள் அங்கே.